Hi my dear friends, இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, காய்கறி எதுவும் போடாமல் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், 2 பச்சை மிளகா, ஒரு 10-15 சின்ன வெங்காயம். இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் அரிசியும் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச அந்த அரிசியும் துவரம் பருப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்க வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் வந்து நான் முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து முழுசாக போட பிடிக்கல அப்படின்னா கொஞ்சம் பாதி பாதியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சப்பொடி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அந்த மிக்ஸி ஜாரில் இருக்க மிச்சத்தெல்லாம் தண்ணி ஊற்றி அலசி அதை ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க கொதிக்க இது வந்து கொஞ்சம் திக்காகி வரும். அந்த திக்காகிற ஸ்டேஜில் நம்ம வந்து தயிரை ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடித்து நல்லா ஒரு மாதிரி நல்லா ஃபைனாக இருக்கணும், திப்பி திப்பியாக இல்லாமல். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நல்லா கொதித்து இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிரை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அது தயிர் வந்து பிரிஞ்சிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தயிரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது மாதிரி கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வெயில் டயத்தில் இது மாதிரி வெறும் தயிராக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய். நான் உங்கள் செலின். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.